அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. ஒரு மனிதன் ஆனந்தமாக வாழ வேண்டுமென்றால் அவனுக்கு ஒரு லட்சியமும் இலக்கும் இருக்க வேண்டும். இலக்கு இல்லாமல், லட்சியம் இல்லாமல் வாழ்கின்றவன் எல்லாம் வீணான வாழ்க்கைதான் வாழ்கின்றார்கள் என்பது உண்மை. இறைவன் என்ன செய்கின்றார்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான லட்சியத்தை கண்டிப்பாக தர்றார். அந்த லட்சியம் என்ன, அந்த இலக்கு என்ன, எதை நோக்கி நாம் பிரயாணம் செய்ய வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு சிலர் சின்ன வயதிலேயே உணர்ந்து அதற்கான பிரயாணத்தை தொடங்கி மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். ஒரு சிலர் அறுபது வயதிற்கு மேல் கூட அந்த இலக்கை வந்து போய் அடைவார்கள். பாஸ்கர் என்று ஒரு நடிகர், அவர் வந்து இருபத்தைந்து வயதிலே நடிக்க வந்து விட்டார். ஆனால் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே மிகப்பெரிய புகழ் பெற்று நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டார். அதனால் ஏதாவது ஒரு இலக்கு நமக்குள்ளே இருக்கணும். அந்த இலக்கு என்னன்னு கண்டுபிடிக்கணும். எதை நோக்கி நாம் போகணும்னு மு முடிவு பண்ணணும். ஒரு இலக்கை இறைவன் கொடுத்துருப்பான், யாரையும் சும்மா இறைவன் படைக்கலை. அதை கண்டுபிடிக்கணும். அப்போ முயற்சியாளர்கள் வெற்றியாளர்களோட நாம் பிரயாணம் பண்ணாதான் நமக்கான இலக்கு கிடைக்கும். அறிவாளி கூட கூட்டு சேர்ந்தால் தான் நாம் அறிவாளி ஆக முடியும். உங்களுக்கான இலக்கை தேடி முயற்சி செய்து வெற்றியடையுங்கள். வாழ்க்கையை ஆனந்தமாக மாற்றிக்கொள்ளுங்கள்.